இல்லை, இப்போ நான் குரல் கொடுத்தா பிரபா அவசரப்பட்டு குதிச்சிருவா. வேற வழியே இல்லை. அவ என்னை பார்க்கறதுக்குள்ள நான் அவகிட்ட போகணும். I love you Anamika. Prabha,
Vijay, நீ எப்படி இங்க வந்த?
எனக்கு தெரியாதா நீ எங்க இருப்பன்னு? நீ வாயை திறந்து சொல்லனாலும் என் மனசால அதை உணர முடியும் பிரபா.
வேண்டாம் வேண்டாம் விஜய், விட்டுறலாம், எல்லாத்தையும் இதோட விட்டுறலாம்.
எதை விட சொல்ற? சொல்லு, எதை விட சொல்ற? விட்டுட்டு போய் சேர்ந்துடலாம் நினைச்சியா? நீ போயிட்டா நான் என்ன ஆவன்னு யோசிக்கல நீ, அப்படிதானே? சரி, நீ என்ன பத்தி யோசிக்கல. ஆனா 3 பொண்ணுங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து கல்யாணம் பண்ணி வச்சு பையன் இல்லைனாலும் கடைசி காலத்துல பையனுக்கு பையனா எங்க பிரபா இருக்கான்னு உன்னை நம்பிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க நம்பிக்கைய குழி தோண்டி புதைக்க போறியா? உனக்கு என்ன, நீ போயிடுவ. ஆனா இதனால உன் 2 அக்காங்களோட நிம்மதியும் போயிடும். பரவாயில்லையா? ஏன்னா உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அந்த குற்ற உணர்ச்சியிலேயே அவங்க செத்து போயிடுவாங்க பிரபா. அதுக்கப்புறம் நான் மட்டும் இருப்பேன்னு நினைச்சியா? சத்தியமா நான் இருக்க மாட்டேன் பிரபா.
எதுக்கு விஜய், என்னால எல்லாருக்குமே கஷ்டம்தான். விட்டுரு விஜய்.
பிரபா, இப்போ வரைக்கும் நீ சுத்தி வளைச்சு பேசுற விஷயத்த நான் நேராவே கேட்கிறேன். அனாமிகா மாதிரி ஒரு கேடுகெட்ட ஜென்மத்தை உன்னால பார்க்க முடியுமா? அவளை பத்தி உனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தும் அவ சொல்றதெல்லாம் போய் நம்பி எப்படி உன்னால இந்த மாதிரி முடிவுக்கு வர முடிஞ்சுது?
ஐயோ.
என்ன, எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? எனக்கு எல்லாமே தெரியும் பிரபா.